கைஸ், பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டு வந்த போது, நாளை முதல் குடிக்க மாட்டேன் தங்கம், ராத்திரிக்கு மட்டும் ஊற்றிக்கிறேன் கொஞ்சமாக. MGR பாட்டு போல இருக்கு. இப்போ நான் ஆட்டுக்குட்டிக்கு பால் வாங்கிட்டு போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். எங்களோட வீட்டிலேருந்து நான் பால் வாங்க போகிறதெல்லாம் கொஞ்சம் தூரம். அதோட போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காடு. அதனால் அப்படியே உங்களுக்கு காட்டலான்ட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்டிங்களே வீடு எங்கே இருக்குது காட்ட சொல்லி. நான் சொல்லியிருப்பேன் காட்டுக்குள்ளே இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, அப்படியே காடு சரியா போக போக காட்டுறேன் பாருங்க. இந்த காட்டுக்குள்ளார அப்படி நம்ம போகும்போது கொஞ்சம் காட்டு பன்னி ஓடும் சில நேரத்தில். இதால் விடிய ஒரு 4 மணிலேருந்து ஒரு காலை 8 மணி மட்டும் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ரோட்டில் எல்லாம் மான் நிற்கும். மானெல்லாம் இதில் அங்கங்கே நிற்கும், மயில் நிற்கும், அப்படி நிற்கும். சில நேரத்தில் கரடி நிற்கும் இந்த மரத்தில் மேலே எங்கேயாவது இப்படி நிற்கும் பார்த்துட்டு. இப்போ வராது பெருசாக. தேன் சீசன் இருக்குது தானே, தேன் சீசன் 4ஆம் மாதம், அந்த டைமில் நிறைய கரடியெல்லாம் நிற்கும் இந்த பக்கத்தில். நேற்று இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பெரிய யானை வந்துருக்கு. நேற்று இல்லை, கிட்டத்தட்ட நேற்று முந்தா நேற்று அதுக்கு முதல் நாள்லாம். அப்போ நான் நம்பலை யானை எங்கே இதுக்குள்ளே அப்படின்னு விட்டுட்டேன். பார்த்தா இங்கே இந்த இதெல்லாம் பாருங்கள் முறிச்சு போட்டிருக்கு. இங்கே பாருங்க, இது அநேகமாக 2 நாளைக்கு முதல் இருக்குன்னு எனக்கு. யானை லத்தி. உங்களுக்கு யானை வெளியாக்கி நடத்த காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு. புளியங்காய் சாப்பிட்றதுக்கு தான் யானை கூட வரும். புளியங்கொப்பெல்லாம் முறிச்சு புளியங்காய் சாப்பிட்றது யானை. இந்த பாருங்க, யானை வெளியாக்கி நடத்த காட்டுறேன் பாருங்க. அப்படியே படுத்து கிடந்திருக்காங்க. எந்த பெரிய யானையாக இருக்கும்னு ஜோதிச்சு பாருங்க. ஆமாம், வாங்க போ. அதான் அங்கே தாங்க, அதுதான் வீடு. அங்கே தான் போய் கொண்டிருக்கோம்.